திடீர் பணக்காரர்கள் முடிவுகள் எப்படி இருக்கும்? ஒவ்வொரு ஊரிலும் திடீர் பணக்காரர்கள் உருவாகி அனைவரையும் வாய் பிளக்க வைப்பது மட்டுமல்லாமல் உறவினர்களும் பக்கத்து வீட்டுக்காரர்களும் பைத்தியம் பிடித்து குழம்பிப் போகும் வகையில் அந்த புது பணக்காரர்களின் நடவடிக்கை இருக்கும். ஒரு வருஷத்துக்கு முன்பு வட்டி கட்ட முடியாமல், லீசிங் கட்ட முடியாமல், போலீஸ், கோர்ட் கேஸ் என்று அலைந்தவர்கள் திடீரென்று அவர்கள் வீட்டின் முன் விலை உயர்ந்த வாகனங்கள் நிற்கும். சாதாரண வீடாக இருந்த அவர்களது வீடு மாடி வீடாக கட்டப்படும். அந்த குடும்பத்தில் உள்ளவர்களின் கழுத்தில் தங்க நகைகள் மின்னும். அடிக்கடி வாகனங்களில் வெளி மாவட்டங்களுக்கு சென்று வருவார்கள். உள்ளூர் நண்பர்கள், உறவுகளுடன் பேச்சுவார்த்தைகள் இருக்காது. அவ்வப்போது ஊருக்கு அறிமுகம் இல்லாத நபர்களும் விலை உயர்ந்த வாகனங்களும் அந்த வீடுகளுக்கு வந்து போகும். சாதாரண கடைகளில் எந்த பொருட்களும் வாங்க மாட்டார்கள். மெழுகுதிரி நெருப்புப் பெட்டி என்றாலும் சூப்பர் மார்க்கெட்களில்தான் வேண்டுவார்கள். அடிக்கடி விலை உயர்ந்த ரெஸ்டாரண்ட்களில் குடும்பமாக சாப்பிட்டு புகைப்படங்களை முகநூலில் பதிவேற்றுவார்கள். எங்கெல்லாம் காணிகள் விலைக்கு வருதோ அதை எல்லாம் வேண்டி மாடி வீடு கட்டுவார்கள். கொங்கிரீட் வேலி போடுவார்கள். வட்டிக்கு பணம் கொடுப்பார்கள். விட்டால் பெரிய ஒப்பந்த வேலைகளை எடுத்து செய்வார்கள். இதற்கு மத்தியில் ஒரு சிலர் எப்படி இந்த புது பணக்காரன் உருவானான் என்று வேவு பார்த்து திரிவார்கள். கேட்டா வெளிநாட்டு காசு வருவது, புதுசா ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சுக்கான், இல்லாட்டி எங்கேயோ புதையல் எழுதுதிருக்கான். ஒரு குரு குழம்பி தவிக்கும். ஆனால் சரியாக இரண்டு வருடங்கள் முடிய அந்த புது பணக்காரனை கஞ்சா, ஐஸ் போதைப் பொருள் கடத்துன குற்றச்சாட்டில், இல்லாவிட்டால் வெளிநாட்டுக்கு ஆட்களை அனுப்புவதாக கூறி ஏமாற்றிய குற்றச்சாட்டில், அதுவும் இல்லாவிட்டால் நிதி மோசடி குற்றச்சாட்டில் போலீஸ் கொண்டு போயிருக்கும். இல்லாவிட்டால் இப்படி நடக்கப் போகிறது என்று தெரிந்து கொண்டு அந்த புது பணக்காரன் வெளிநாட்டுக்குப் போயிருப்பான். அவனது மனைவி இதற்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லுவார். அந்த புது பணக்காரன் சட்டவிரோத தொழில்தான் செய்கிறான் என்று தெரியாமல் இங்கு உள்ள ஒரு கூட்டம் அவனுக்கு கடன் கொடுத்து வச்சிருக்கும். அவன் எந்த நாட்டில இருக்கிறான் என்று போலீஸை விட தீவிரமாக இவர்கள் தேடித் திரிவார்கள். இதற்கு மத்தியில எனக்கு அப்பவே சந்தேகம், இவன் எப்படி புது பணக்காரன் ஆனான் என்று. ஆரம்பத்தில் இருந்து குழம்பி தவிச்சு அந்த குரு தங்களுடைய தேடல் புலனாய்வு தகவல்களை மெச்சிக்கொள்வார்கள். நேர்மையாக உழைப்பவர்களால் எத்தனையோ வருஷ கணக்கில் எவ்வளவுதான் உழைப்பை கொட்டினாலும் சான் ஏற முழம் சறுக்கும் நிலையால் பெரிய அளவில் எதுவும் செய்ய முடியாத நிலை. இது யதார்த்தம்.
ஆனால் திடீரென ஒருவன் அத்தனை வளங்களோடும் வந்து நிற்கிறான் என்றால் சற்று சிந்திக்க வேண்டும். ஓவர் நைட்டில் ஒபாமாவாக ஆகிவிட முடியாது. அது சினிமாவால் சாத்தியம் இல்லாவிட்டால் இப்படி சட்டவிரோத உழைப்பால் சாத்தியமாகும். இவ்வாறு சமூக விரோத செயற்பாடுகளாலும் அடுத்தவர்கள் சொத்துக்களை ஏமாற்றி மோசடி செய்து உழைத்தவர்கள் நிரந்தரமாக நல்ல வாழ்வு வாழும் எவரையும் பார்க்க முடியாது. நிச்சயம் ஒருநாள் சிறையில் இருப்பார்கள். போலீஸ் கோர்ட் என்று அலைந்து திரிவார்கள். நாடு விட்டு நாடு சென்று குடும்பங்களை பிரிந்து நிம்மதியில்லாத வாழ்வுதான் வாழ்வார்கள். அவ்வாறானவர்களுக்கு இந்த நிலை தேவையா? இங்கு லட்சக்கணக்கான மக்கள் வரும் வருமானத்திற்கு ஏற்றவாறு இருப்பதை வைத்துக் கொண்டு தங்களுடைய குடும்ப உறவுகளோடு நிம்மதியாக வாழ்கிறார்கள். சட்டவிரோத செயற்பாடுகாலும் நம்பிக்கை துரோகம் செய்து சக மனிதர்களை ஏமாற்றி உழைத்து அப்படி எதை சாதித்து விட்டார்கள் என்று கேள்வி கேட்டால் பதில் வராது. ஆகவே நீங்கள் யாரும் திடீர் பணக்காரர்கள் ஆகஸ்ட் நினைக்காதீர்கள். கடினமாகவும் நேர்மையாகவும் உழைத்தாலே போதும் உங்கள் வாழ்வுக்கு தேவையான அத்தனை செல்வங்களும் நற்பெயரும் நிம்மதியும் உங்களிடம் வந்து சேரும். அதுவே நிலைத்து நிற்கும். உறவுகளே, இவ்வாறு உங்கள் ஊர்களில் திடீர் பணக்காரர்களை பார்த்திருக்கின்றீர்களா?